ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம். இந்த அதிகாரம் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடை அல்லது உபத்திரவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அதிகாரமாக இருக்கிறது. உண்மையாகவே பழைய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவை குறித்து மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தப்பட்ட ஒரு அதிகாரமாக இருக்கிறது. இயேசுங்கிற பேர் அப்படின்னா யாருன்னே தெரியாத ஒருத்தர் இந்த வசனத்தை வாசித்தால் அவர் என்ன ஒரு முடிவுக்கு வருவார்? அப்படிப்பட்ட ஒரு முடிவை நாம் எங்க வாசிக்கிறோம் அப்படின்னா, அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அங்கு ஒரு நபர் ரதத்திலே போய்கொண்டிருக்கும் பொழுது அந்த வசனத்தை வாசிக்கிறார். பாருங்க, அப்போஸ்தலர் நடபடிகளுடைய புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து நான் வாசிக்கிறேன். அந்தப்படி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீயாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாய் இருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். இதை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்னவென்றால், நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது நீங்கள் வேதத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். கந்தாகே மந்திரி ஏசாயா புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறதை தேவன் பார்க்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியை வாசிக்க அவர் ஆரம்பித்த உடனே தேவன் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய தாசன் பிலிப்புங்கிற ஒரு நபரை, அங்கே ஒருவர் போய் கொண்டிருக்கிறார், உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது, நீ போ என்று அவனை அனுப்புகிறார். அப்ப நேரா பிலிப்பு போய், நீ வாசிக்கிற அந்த வசனத்தினுடைய கருத்து உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். சோ வசனத்தை வாசிக்கிறது முக்கியம். ஆனால் வாசிக்கிறது எதற்காக? அதனுடைய கருத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் வசனத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு கருத்து தெரியுதோ தெரியலையோ, தேவன் அதை பார்க்கிறார். அதை புரிய வைப்பதற்காக அவர் ஒரு நபரை அனுப்புகிறார். இப்படி நான் யோசித்தேன், ஒருவேளை தேவன் நினைச்சிருந்தா அப்படி ஜீபூம்பான்னு ஒரு மந்திரத்தை போட்டு அப்படியே வந்து விளக்கி காண்பித்திருக்கலாம் அல்லவா? ஒரு தேவ தூதனை அனுப்பி டஸ்ன்னு அப்படி முன்னாடி வர வச்சு அப்படி காண்பித்திருக்கலாம் அல்லவா? நாம் அதிகமா எப்பொழுதும் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு அற்புதத்தை தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் பாருங்க எவ்வளவு நேர்த்தியாய் செயல்படுகிறார். இன்றைக்கும் அப்படித்தான் செயல்படுகிறார். நாம ஏதாவது தேவனிடத்துல ஜெபிக்கும் போது கூட நம்ம கண்ணு முன்னாடி பெருசா அப்படியே ஒரு அற்புதம் நடக்காவிட்டாலும் கூட நம்ம வாசிச்ச அந்த வசனத்துல பிலிப்புவை போய் நீ போய் புரிய வைப்பான்னு, அப்ப கடைசி வரைக்கும் இந்த காசா மந்திரிக்கு பின்னாடி தேவன் இவ்வளோ பெரிய வேலை செய்திருக்கிறாரான்னு கூட தெரியாம கூட போயிருந்திருக்கலாம். பிலிப்பு சொன்னாரா சொல்லலையான்லாம் நமக்கு தெரியல. காசா மந்திரியை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் தற்செயலா வந்தாருங்க, நான் வாசிக்கிறத கேட்டு அதனுடைய கருத்தை எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான் காசா மந்திரிக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்க லைஃப்ல நீங்க ஏதாவது ஒரு ஜெபத்தை நீங்க ஜெபிச்சீங்கன்னா தேவன் செயல்பட ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா என்ன, நாம நினைக்கிற மாதிரி அவர் செயல்படுகிறது இல்லை. அதுதான் பிரச்சனை. ஜீபூம்பான் அவர் செயல்படுகிறது இல்லை. அவர் பொறுமையாக செயல்படுகிறார், யதார்த்தமாய் செயல்படுகிறார், அநேக ஜனங்களை கொண்டு நம்மிடத்துல பேசுகிறார். இது எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. நேரா பிலிப்பு போய், நீ வாசிக்கிறவைகளின் அர்த்தம் உனக்கு புரியுதாப்பா, கருத்து உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்ட உடனே அவர் அதற்கு ஒரு பதிலை சொல்லுகிறார். முப்பத்தி ஓராவது வசனம், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார், மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது, அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று, அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. மந்திரி பிலிப்பை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்ததை சொல்லுகிறார், தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். காசா மந்திரி படிப்பறிவில்லாதவர் அல்ல, காசா மந்திரி பேதையும் அல்ல. நாம சத்தியத்தை விளங்கி படிக்க வேண்டும் என்று சொன்னால் காசா மந்திரி நமக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கிறார். அவர் முதலாவது ஆழமாய் வாசிக்கிறார், தெளிவாக வாசிக்கிறார், புரிந்து கொள்ளுவதற்காக வாசிக்கிறார். இவ்வளவு வாசிச்சுட்டு இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு என்ற ஒரு கேள்வி அவருக்கு வருகிறது. பாத்தீங்களா? கண்மூடித்தனமாய் வேதத்தை வாசிப்பதல்ல, ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கு காசா மந்திரி கேள்வி கேட்கிறார், கேள்வி எழும்புகிறது. இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஒருவேளை இதை எழுதிய ஏசாயா அவரை பத்தியே சொல்லப்பட்டிருக்கா, இல்ல வேற யாராச்சும் பத்தி சொல்லப்பட்டிருக்கா என்ற ஒரு கேள்வியோடு அவர் நிற்கிறார். சரியான கேள்வி. இயேசு கிறிஸ்துவை பற்றி யாருமே கேள்விப்படாம, இயேசுனா யாருன்னே தெரியாத ஒருத்தர் வாசிச்சாருன்னா அவருக்கு இந்த கேள்வி எழுவது சாதாரணமான ஒன்று. யாரை பத்தி இருக்கும்? அங்கு பிலிப்பு குறித்து வாசிக்கிறோம். இந்த வேத வாக்கியங்களை முன்னிட்டு பிலிப்பு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார்னு பார்க்கிறோம். அங்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அந்த இடத்துல காசா மந்திரி ஞானஸ்நானம் பெறுகிறார். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆத்தும ஆதாய பணிக்கான ஒரு அருமையான சித்திரம். நமக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு சம்பவம் அங்கு நடந்திருக்கிறது. வசனம் வாசிக்கப்படுகிறது, கேள்வி கேட்கப்படுகிறது, அதற்கான பதில் தரப்படுகிறது, அங்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. அங்கு அவர் கண்மூடித்தனமாய் விசுவாசிக்கவில்லை, அவர் சிந்திக்கிறார், செயல்படுகிறார். அப்படி என்ன பிலிப்பு பிரசங்கம் பண்ணி இருப்பார்? அங்கு நமக்கு போடவில்லை. அவர் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணினார் என்றுதான் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவை மிக அழகாக பறைசாட்டுகிற ஒரு அதிகாரமாக இருக்கிறது.